ஷைத்தானை நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. நபிமார்களை அவன் தடுமாறச் செய்திருக்கிறான். வயௌமருக்கும் பில் ஃபஹ்ஷா, அதே நேரத்துல கெட்ட செயல்களை செய்யும்படி தூண்டுவான். அல்லாஹ் வந்து மா மன்னிப்பின் பக்கம் அழைக்கிறான், ஷைத்தான் வந்து நரகவா நரகத்தின் பக்கமாக உங்களை அழைக்கிறான். கலீலும் மின் இபாதிய ஷகூர், என்னுடைய அடியார்களிலே நன்றி உள்ளவர்கள் மிக குறைவானவர்கள்.
பிமா அகுவைத்தனீல
லஹும் சிராத்தக்கல் முஸ்தகீம், ஒரு ஆட்சியை உனக்கு அதிகாரத்தை தரக்கூடியதை நான் சொல்லட்டுமா அப்படின்னு வந்து கேட்கிறான்.
அலியாதீம்
காலையிலும் மாலையிலும் யார் அல்லாஹ்வை அழைத்து பிரார்த்தனை செய்கிறார்களோ அவர்களோட போய் நீங்க
இன்ன ஷைத்தான அபுதஹுல் முஸல்லூன ஃபீ ஜஸீரத்தில் அரப்.
நீங்கள் மூமின்களாக இருந்தால் என்னையே அஞ்சுங்கள் என்று அல்லாஹ் சூரத் ஆல் இம்ரானிலே சொல்லி காட்டுகிறான். மோமின்களாகிய நாம் அல்லாஹ்வின் பக்கமாக விரைந்து வர வேண்டும். இதையெல்லாம் தடுப்பதற்கு என்னென்ன வழிகள் இருக்கிறதோ அதையெல்லாம் ஷைத்தான் செய்வான். இருபத்தி நான்கு மணி நேரங்களிலே நாம் ஒதுக்கக்கூடிய நேரம் எவ்வளவு என்பதை சிந்தித்து பார்த்தால் நாம் ஷைத்தானுடைய பிடியில இருக்கிறோமா அல்லது அதை விட்டு விலகி இருக்கிறோமா என்பதை புரிந்து கொள்ள முடியும். ஷைத்தானை நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. நபிமார்களை அவன் தடுமாறச் செய்திருக்கிறான். இன்னஹு லக்கும் அதுவுன் முபீன், அவன் உங்களுக்கு தெளிவான விரோதி. இன்னும் பல இடங்களிலே இத்தஹிதுஹு அதுவா, அவனை நீங்களும் விரோதியாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறான். சூரத்துல் பக்கராவிலே அஷைத்தான் யஇதுக்குமுல் ஃபக்ர வ யஅமுருக்கும் பில் ஃபஹ்ஷா, அல்லாஹ் ஷைத்தான் உங்களுக்கு வறுமையை கொண்டு அச்சமூட்டுகிறான். வ யஅமுருக்கும் பில் ஃபஹ்ஷா, அதே நேரத்தில் கெட்ட செயல்களை செய்யும்படி தூண்டுவான். இது ஷைத்தானுடைய வேலை. வல்லாஹு யஇதுக்கும் மக்ஃபிரத்தம் மின்ஹு வ ஃபضலா, அல்லாஹ் அவனிடமிருந்து பாவ மன்னிப்பையும் அவனிடமிருந்துள்ள கிருபைகளையும் உங்களுக்கு வாக்களிக்கிறான். அல்லாஹ் வாக்களிப்பது அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பு உங்களுக்கு இருக்கிறது, அல்லாஹ் வாக்களிப்பது அவனுடைய கிருபை உங்களுக்கு கிடைக்கும் என்று அல்லாஹ் தன்னுடைய அடியார்களுக்கு சொல்லுகிறான். இஸ்லாத்துல ஒரு ரூபாயை நீங்கள் அல்லாஹ்வுக்காக செலவு செய்தால் அதை பல நூறு மடங்காக அல்லாஹ் திருப்பி உங்களுக்கு தருவான். அதை நன்மையை அடைவீர்கள், இம்மையிலும் அடை அடைவீர்கள், மறுமையிலும் அடைவீர்கள் என்பது குர்ஆன் நமக்கு வாக்குறுதி அளிக்கிறது. அல்லாஹ் வந்து மா மன்னிப்பின் பக்கம் அழைக்கிறான், ஷைத்தான் வந்து நரகவா நரகத்தின் பக்கமாக உங்களை அழைக்கிறான். இப்ப ஏன் செய்யற, நம்ம கொடுத்தா தானே மற்றவங்க கொடுப்பாங்க, பார்த்துக்கிட்டு இருப்போம்னு சொல்லிட்டு சொல்லுவான். அல்லது உறவினர்கள் யாராவது ஒரு உதவி கேட்டு வர்றாங்க, உண்மையிலேயே தேவை இருக்கிறது, நம்மால் கொடுக்க முடியும், அதுக்கு ஏதாவது சிந்தனையை போட்டு கொஞ்சமா கொடுன்னு சொல்லுவான். இதெல்லாம் ஷைத்தானுடைய வேலை.
இன்ன ஷைத்தான் லக்கும் அதுவுன் ஃபத்தஹிதுஹு அதுவா, சூரத் ஃபாத்திரிலே அல்லாஹ் சொல்லுகிறான், நிச்சயமாக ஷைத்தான் உங்களுக்கு அதுவாக இருக்கிறான், விரோதியாக இருக்கிறான், எதிரியாக இருக்கிறான். சும்ம லஆத்தியன்னஹும் மின் பைனி ஐதீஹிம் வ மின் கல்ஃபிஹிம் வ அன் ஐமானிஹிம் வ அன் ஷமாயிலிஹிம் வலா தஜிது அக்ஸரஹும் ஷாக்கிரீன் அக்ஸரஹும் ஷாக்கிரீன். நான் அந்த மனிதர்களுடைய வலதுபுறமாக இடதுபுறமாக முன்ன பின்ன என்று வருவேன், வந்து அவர்களை நல்ல காரியங்கள் செய்ய விடவே மாட்டேன், தடுப்பேன், முயற்சிப்பேன். அப்படி நான் செய்வதால் வலா தஜிது அக்ஸரஹும் ஷாக்கிரீன், அவர்களில் அதிகமானவர்கள் நன்றி உள்ளவர்களாக நீ பெற்றுக்கொள்ள மாட்டாய், நன்றி உள்ளவர்களாக இருக்க மாட்டாங்க, ஏன் சொல்ல கேட்டுக்கிட்டு நன்றி மறந்து போவார்கள் என்று ஷைத்தான் அல்லாஹ்விடத்திலே சொன்ன அந்த செய்தியை அல்லாஹ் சூரத்து அராஃபிலே சொல்லி காட்டுகிறான். இப்ப என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் குர்ஆன்ல இன்னொரு இடத்திலே சொல்லி காட்டுகிறான், வ கலீலும் மின் இபாதிய ஷகூர், என்னுடைய அடியார்களிலே நன்றி உள்ளவர்கள் மிக குறைவானவர்கள். அப்ப அதிகமானவர்கள் என்ன செஞ்சிருவான், ஷைத்தான் வழிகெடுத்து விடுவான். இப்ப நாம வந்து அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டிய துஆக்களிலே ஒன்று, யா அல்லாஹ் உனக்கு நன்றி உள்ள அடியானாக என்னை ஆக்குவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். ஃபபிமா அகுவைத்தனி லஅக்உதன்ன லஹும் சிராத்தக்கல் முஸ்தகீம், நீ எனக்கு வழங்கப்பட்ட அந்த காலத்திலெல்லாம் நீ வழங்கிய அந்த மக்களுக்கு வழங்கிய நேரான பாதையில நான் உட்கார்ந்துருவேன். உட்கார்ந்து அவர்களை முன்ன பின்ன வலது பிலது மேல கீழே எல்லாம் இருந்து அவர்களை வழிகெடுத்து கொண்டிருப்பேன் என்று அவன் சொன்ன தகவலை அல்லாஹ் சூரத்துல் ஆராஃபிலேயே சொல்லி காட்டுகிறான். ஃபவஸ்வஸ இலைஹி ஷைத்தானு கால யா ஆதமு ஹல் அதுல்லுக்க அலா ஷஜரத்தில் ஹுல்தி வ முல்கின் லா யப்லா. ஷைத்தானுடைய இன்னொரு முக்கியமான செயல் திட்டம் என்ன அப்படின்னு சொன்னா, இல்லாததை இருப்பதை போன்று காட்டுவான். அது வந்து யாருக்கு முதல்ல செஞ்சான்னு சொன்னா நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு செய்தான். அதை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் சூரத்து தாஹாவிலே, ஃபவஸ்வஸ இலைஹி ஷைத்தானு, அவருக்கு ஷைத்தான் வந்து வஸ்வாஸ் இதயத்துல போடுறான் அந்த சிந்தனையை. கால யாதம், ஆதமே, ஹல் அதுல்லுக்க அலா ஷஜரத்தில் ஹுல்த், நிரந்தரமாக இருக்க செய்யக்கூடிய ஒரு மரத்தை பற்றி நான் உனக்கு அறிவிக்கட்டுமாம். முல்கில்லா எபலா, அழியாத ஒரு ஆட்சியை உனக்கு அதிகாரத்தை தரக்கூடியதை நான் சொல்லட்டுமா அப்படின்னு வந்து கேட்கிறான். அல்லாஹ் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து இந்த மரத்தின் பக்கம் நெருங்காதீர்கள், பாக்கி எல்லாத்தையும் குழு வஷ்ரபு எல்லாத்தையும் சாப்பிடுங்க, வையுங்க, அனுபவியுங்கள், இந்த மரத்தின் பக்கம் போவாதீங்க அப்படின்னு சொல்லிட்டான். ஆனா ஷைத்தான் வந்து அந்த மரத்தை பற்றி அது நிரந்தரமா உன்னை இங்க தங்க வைக்கும், உனக்கு அழியாத ஒரு ஆட்சியை தரும், அதிகாரத்தை தரும் என்று இல்லாத வந்து சொல்றான். அதுல மயங்கி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மரத்தை தொட்டார்கள் என்பது செய்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த வானத்தை படைச்சது யாரு அப்படின்ட்டு தோன்றுவான். ஆமா அல்லாஹ்ன்னு சொல்லுவோம். இந்த பூமியை படைச்சது யாரு? அல்லாஹ் என்று சொல்லுவோம். இப்படி எல்லாத்துக்கும் அல்லாஹ் அல்லான்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு அப்புறம் அந்த அல்லாஹ்வை படைச்சது யாருன்னு கேட்பான். அப்படி இந்த சிந்தனை வந்தால் ஆமன்து பில்லாஹி வரசுலிஹி, நான் அல்லாஹ்வையும் தூதரையும் நம்பினேன் என்று யார் சொல்லி ஆமன்து பில்லா அல்லாஹ் நம்பிட்டேன் அப்படின்னு சொல்லி அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு தேடுகிறாரோ அவருக்கு அந்த சிந்தனை இல்லாம போயிடும். இந்த மாதிரி ஷைத்தான் கொண்டு வந்து விடுவான். நீங்க நல்லவர்களாக இருந்தால் நீங்க நல்லவர்களோடு இருக்க வேண்டும். வஸ்பிர் நஃப்ஸக மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷி, காலையிலும் மாலையிலும் யார் அல்லாஹ்வை அழைத்து பிரார்த்தனை செய்கிறார்களோ அவர்களோட போயிருங்க என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நபிக்கு கட்டளை இடுகிறான். அதான் மூமின்களுக்கும் உரிய கட்டளை. இம்மா யுன்சியன்னக ஷைத்தானு, ஷைத்தான் உனக்கு சில நல்ல விஷயங்களை மறக்க செய்தால் ஃபலா தகுது பஅத திக்ரா பஅத திக்ரா மஅல் கௌமில் ஸாலிமீன், சூரத்துல் அன்ஆமிலே சொல்லி காட்டுகிறான். இந்த நினைவு வந்ததுக்கு பிறகு அநியாயக்காரர்கள் கூட இருக்காத, அந்த மாதிரி அநியாயம் செய்யக்கூடியவர்களோடு இருந்தா தொழுகை நேரம் மறந்து போகும், வளமையா குர்ஆன் ஓதுறதுக்கு டைம் இல்லாம போயிரும், அல்லாஹ்வை திக்ர் செய்வதற்கு நேரம் இல்லாம போயிரும், தனிமையில இருந்து அல்லாஹ்வை நினைத்து அழுவதற்கு ஒரு மோமினுக்கு அந்த வாய்ப்பு இல்லாமல் போய்விடும், தஹஜ்ஜத் தொழுவதற்கு கஷ்டமா இருக்கும், சுன்னத் தொழுகைகள் சிரமமாக இருக்கும், இப்படி போயிரும். அடுத்ததாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன ஷைத்தான கத் ஐயஸா யஅபுதுஹுல் முஸல்லூன ஃபீ ஜஸீரத்தில் அரப், உண்மையான தொழுகையாளிகள் இந்த அரபு பிரதேசத்திலே ஷைத்தானை வணங்குவதை விட்டும் ஷைத்தான் நிராசையாகி விட்டான். வலாக்கின் ஃபித் தஜ்ரீஷி பைனஹும் ஃபித் தஹ்ரீஷி பைனஹும், என்றாலும் அவன் எதுல ஆர்வத்தோடு இருக்கிறான் என்று சொன்னால் அவர்களிடையே குரோதத்தை ஏற்படுத்துவதில், ஒற்றுமையை சீர்குலைப்பதில், இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க வந்து ஷைத்தானுடைய செயல்களாக கருத வேண்டும் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே நமக்கு சூரத்துல் மாயிதாவிலே சொல்லி காட்டுகிறான். இன்னமா யுரீது ஷைத்தானு அன் யூகிஅ பைனகுமுல் அதாவத்த வல் பக்தா, ஷைத்தான் நாடுவதெல்லாம் உங்களிடையே விரோதத்தையும் குரோதத்தையும் ஏற்படுத்தி விடுவதைத்தான். அல்லாஹ் சூரத் ஆல இம்ரானிலே சொல்லி காட்டுகிறான். இன்னமா தாலிக்குமு ஷைத்தான், அவன் தான் ஷைத்தான், யுஹவ்விஃபு அவுலியாஹு, அவனுடைய நண்பர்களை அவன் வந்து பயமுறுத்திக்கிட்டே இருப்பான். ஃபலா தகாஃபும் வஹாஃபூனி, அவனை அஞ்சாதீர்கள் என்னையே அஞ்சுங்கள், இன் குன்தும் மோமினீன், நீங்கள் மோமின்களாக இருந்தால் என்னையே அஞ்சுங்கள் என்று அல்லாஹ் சூரத் ஆல் இம்ரானிலே சொல்லி காட்டுகிறான். சூரத்துல் பக்கராவிலே அல்லாஹ் சொல்லுகிறான், யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, குலூ மிம்மா ஃபில் அர்தி ஹலாலன் தய்யிபா, ஹலாலானதை பரிசுத்தமானதை இந்த பூமியிலே நீங்கள் சாப்பிடுங்கள். அப்ப ஒரு மோமினுக்கு வந்து ஹலாலானதான் சாப்பிடணும். ஒருத்தனை ஏமாத்தியோ மோசடி செஞ்சோ மறைமுகமாக அவனை நம்ப வைத்தோ இன்னொரு நாம சாப்பிடக்கூடாது. ஒரு கவலை உணவு போனாலும் அது நரக நெருப்பு தீண்டாம இருக்காது. இந்த மாதிரி ஹலாலானவற்றை தான் நாம சாப்பிடணும், இதெல்லாம் நீங்க சாப்பிடுங்கன்னு நல்லா கட்டளையிடுறான். கட்டளையிட்டு விட்டு சொல்லுகிறான், வலா தத்தபிஉ குத்துவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடை பின்பற்றாதீர்கள்.
இன்னஹு லக்கும் அதுவுன் முபீன், அவன் உங்களுக்கு தெளிவான எதிரியாக இருக்கிறான். இன்னமா யஅமுருக்கும் பில் பிஸ்ஸூஇ வல் ஃபஹ்ஷா, அவன் உங்களுக்கு கெட்டதையும் அருவருக்கத்தக்கதையும் தான் ஏவுவான். வான் தக்கூலு அலல்லாஹி மாலா தஅலமுன், நீங்கள் அறியாதவற்றையெல்லாம் அல்லாஹ்வின் மீது சொல்றபடிக்கு உங்களுக்கு அறிவுள்ளவர்களை போல உங்களை மாற்றி விடுவான். நிறைய பேசுவான், அல்லாஹ்வை பத்தி பேசுவான், ரசூலை பத்தி பேசுவான், மார்க் அறிவு இருக்காது, அடிப்படை இருக்காது, அந்த மாதிரி மாற்றி விடுவான். எனவே ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள். ஷைத்தானை பின்பற்றுவது வேற, ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுவது வேற. ஷைத்தானை பின்பற்றுவது என்று சொன்னால் அப்படியே போய் ஷைத்தானுடைய வழியில நம்ம இருந்துடுறது. அடிச்சுவடு என்று சொன்னால் நம்ம பார்வை இருக்கு, கெட்டதை பார்க்க சொல்லுவோம், அது அடிச்சுவடு. ஷைத்தானுடைய விஷம் தோய்க்கப்பட்ட அம்புகளில் ஒன்று பார்வை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு தேடும்படியாக நமக்கு சில நேரங்களிலே சொல்லியிருக்கிறார்கள். அதுல ஒன்று, குடும்ப வாழ்க்கையில ஈடுபடக்கூடிய நேரத்துல அல்லாஹும்ம ஜன்னிபின ஷைத்தான வ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா, யா அல்லாஹ் எங்களை விட்டும் ஷைத்தானை அகற்றிவிடு, எங்களுக்கு வழங்கும் குழந்தைக்கு அந்த ஷைத்தானுடைய ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு கொடு என்று துவா செய்து விட்டு செல்லுங்கள் என்று சொன்னார்கள். அதே போல வாய்ப்பிருந்தும் ஜமாத் தொழுகையை தவற விடுகிறான், அவன் ஷைத்தானுக்கு ஆட்பட்டு விட்டான் என்று சொன்னார்கள். காட்டிலோ மலையிலோ இருக்கிறீர்கள், மூன்று பேர் இருக்கிறீர்கள், இப்ப நீங்க ஜமாத்தாக தொழுது தொழவில்லை என்று சொன்னால் இல்லா இஸ்தஹவத அலைஹிம் ஷைத்தான், அவர்களின் மீது ஷைத்தானுடைய ஆதிக்கம் வந்துவிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஜுஇலத்திலியல் அர்து மஸ் மஸ்ஜிதன் வ தஹூரா, இந்த பூமி முழுவதும் நான் வணங்குவதற்குரிய இடமாகவும் தயமம் செய்வதற்குரிய இடமாகவும் ஆக்கப்பட்டிருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மூமின்கள் குர்ஆன் ஓதுகிற போது சஜிதா திலாவத்துடைய வசனம் வந்தால் சஜிதா செய்றாங்க. ஐந்து இடங்களில சஜிதா செய்வதற்குரிய ஆதாரம் இருக்கிறது குர்ஆன்ல. அது கட்டாயம் கிடையாது, சஜிதா செஞ்சால் சுன்னத்து. அந்த சஜிதா செய்ய மறுத்தார்கள், ஷைத்தான் மறுத்தான் அப்படின்னு வரும் அந்த வசனம். அப்ப நாங்க சஜிதா செய்கிறோம் அப்படின்னு நம்ம சஜிதா செய்வதற்கு அதை அந்த செய்வதை நாம் தன்னடக்கத்திற்கு அடிப்படையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டினார்கள். இப்ப இந்த மாதிரி ஒரு குர்ஆன் வசனத்தை ஓதி சஜிதாவுடைய வசனம் வருகிற போது சஜிதா செய்தால் யா வைலி வைலா என்று ஷைத்தான் எனக்கு ஏற்பட்ட கை சேதமே, கேடே கேடே என்று கதறுகிறான். என்னப்பா உனக்கு கேடு என்று கேட்கப்பட்ட போது ஆதமுடைய மகன் சஜிதா செய்யும்படி கட்டளையிடப்பட்டான், அவன் உடனே சஜிதா செஞ்சிட்டான். எனக்கு கட்டளையிடப்பட்டது, நான் அதற்கு மறுத்து விட்டேன், எனவே அவனுக்கு சொர்க்கமும் எனக்கு நரகமும் உறுதியாகிவிட்டதே என்று அவன் கதறுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்ப சஜிதா என்பது ஒரு காலும் ஷைத்தானுக்கு பிடிக்காது.
நீங்க வந்து தொழுகையில நீண்ட நேரம் சஜிதா செய்து இருந்து பாருங்க, அதுல தொழுகையில உள்ள இன்பம் நமக்கு கிடைக்கும். சஜிதாவிலே பிரார்த்தனை செய்து பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஏனெனில் அக்ரபு மா யகூனுல் அப்து மின் ரப்பிஹி வஹுவ சாஜிதுன் ஃபிஸ்ஸலா, ஒரு அடியான் அல்லாஹுக்கு மிக நெருக்கமாக இருப்பது அவன் தொழுகையில் சஜிதாவிலே இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் தான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லிவிட்டு, அந்த நேரத்தில் உங்களுக்கு எதுவெல்லாம் தேவை இருக்கிறதோ அதை நீங்க அல்லாஹ்விடம் கேளுங்கள், அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள் உங்களுடைய துவாவை என்று சொன்னார்கள். எனவே அன்பிற்குரியவர்களே, நம்ம வந்து ஷைத்தானிடமிருந்து பாதுகாவல் தேடிக்கொண்டே இருக்க வேண்டும்.